மேடைக்கும் இடையே சிக்கிய இளம்பெண்ணை ரயில்வே பாதுகாப்பு படை அதிகாரி மீட்ட சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் ரமேஷ், இந்த சிசிடிவி காட்சிகளினுடைய பின்னணி என்ன? அந்த பெண் பயணியை காப்பாற்றிய ரயில்வே துறை அதிகாரி யார் என்ற தகவல்கள் தெரிய வந்ததா?
வணக்கம் கனகதாரா. ஈரோட்டிலிருந்து சென்னை செல்லும் ஏற்காடு எக்ஸ்பிரஸ் ரயில் தினந்தோறும் இரவு ஒன்பது மணி அளவில் ஈரோடு ரயில் நிலையத்திலிருந்து இயக்கப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று வழக்கம் போல் ரயில் ஒன்பது மணி அளவில் புறப்பட்டது. அப்போது புறப்பட்டுக் கொண்டிருந்த சென்னை செல்லும் இளம்பெண் ஒருவர் ஓடும் ரயிலில் விரைவாக சென்ற நேரம் அப்போது ரயில்வே நடைமேடைக்கும் ரயிலுக்கும் இடையே விழுந்து விபத்தில் சிக்கியிருந்தார். உடனடியாக அப்பகுதியில் இருந்த ரயில்வே பாதுகாப்பு படை தலைமை காவலர் ஜெகதீசன் விபத்தில் சிக்கிய இளம்பெண்ணை துரிதமாக செயல்பட்டு பத்திரமாக மீட்டார். இந்த வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பகிரப்பட்டு வருகிறது. இந்த காட்சிகள் தொடர்பாக துரிதமாக செயல்பட்ட தலைமை காவலர் ஜெகதீசனுக்கு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்களிடம் பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. மேலும் இந்த விபத்தில் இருந்து தப்பிய இளம்பெண்ணுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்னர் வேறொரு ரயில் மூலமாக சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரமேஷ்.